V A Business நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவு நம்ம ஜூன் மாதம் குறிப்பாக தொழில் முனைவோர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் கிரகங்கள் ரீதியாக. ஏன்னா இப்போ இந்த ஒரு வருடத்தில் வந்து ரொம்ப ஸ்பெஷலான விஷயமாக கடந்த மூன்று நான்கு மாதங்களாக எல்லா யூடியூப்லேயுமே வந்த ஒரு விஷயம், நிறைய கிரகங்கள் பெயர்ச்சி அடையுது அப்படிங்கிறது. அப்போ எல்லாருக்குமே லைஃப்பில் வந்து ஒரு சேஞ்சஸ்ங்கிறது வந்து இந்த கிரகங்கள் வந்து கொண்டு வரவே போகுது, அது உறுதியாக தெரியுது. இப்போ இவ்வளோ நாள் படாத பாடு பட்டுக்கிட்டு இருந்தவங்க, உயிரோட இருக்கிறதே பெருசு அப்படின்னு வாழ்ந்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய ஒரு மறுமலர்ச்சி, ரிலீஃப் எல்லாமே கிடைக்கவே போகுது உங்களுக்கு. பட் அது எந்த கிரகங்களால் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். ஏன்னா இந்த ஒரு வருஷத்தில் வந்து நான்கு கிரகங்கள் பெயர்ச்சி அடையுது அப்படிங்கும்போது அதில் ஏதாச்சும் ஒரு சில கிரகங்கள் உங்களுக்கு கை தூக்கி விடக்கூடிய தன்மையில் இருக்கும். அதுலேயும் வியாபாரிகளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒரு பக்கம் வந்து அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க, நிறைய மெட்டீரியல்ஸ் வாங்கி வச்சுருப்பாங்க, அல்லது சர்வீசஸ் ப்ரொவைட் பண்ணுவாங்க, ஆர்டர் கிடைக்கணும். ஆர்டர் கிடைச்சாதான் இங்கே அவங்க ஓவர் ஹெட்ஸு, சேலரிஸு இதெல்லாம் ப்ராசஸ் பண்ண முடியும். ஆனால் இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் கொஞ்ச நாளாக நிறைய பேர் வியாபாரிகளும் தொழில் முனைவோர்களும் நிறைய சிரமப்பட்டுட்டாங்க, ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டாங்க. பட் அவங்க எல்லாருக்குமே ஒரு விமோச்சனமாக இந்த காலம் அமையுமா அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம விரிவாக ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கான பலன்களாக பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசியினருக்குமே இது என்ன பண்ண போகுதுங்கிறத விரிவாக பார்ப்போம். முதலில் இருந்து ஆரம்பிப்போம். இதில் குறிப்பாக எண்கணித ரீதியாகவும் உங்களுக்கு விமோச்சனம், ஒரு பரிகாரம் அப்படிங்கிறத நீங்கள் தேடிக்கொள்ளலாம். அதில் என்ன ஒரு பெரிய அட்வான்டேஜ்னா, கிரகங்கள்ங்கிறது சுழன்று கொண்டே தான் இருக்கும். சில நேரங்கள் அது நன்மையாகவும் இருக்கும், சில நேரங்கள் நம்மளை போட்டு படுத்துவதாகவும் இருக்கும். அது தோஷமிக்கதாகவே அந்த கிரக சுழற்சி இருந்தாலுமே உங்களுக்கு நன்மை கிடைக்கணும்னா அது எண்கணிதத்தினால் பண்ண முடியும். அது பற்றின இலவச பொது பலன் குறிப்பு இந்த பகுதியின் இறுதியில் வருது, பார்த்து பயன்பெறுங்கள். கடகராசிக்கு இந்த ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுவும் வியாபாரம், தொழில் ரீதியாக உங்களுக்கு நல்ல பலன்களை அவங்க தருவாங்களா அப்படிங்கிறத பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ நாள் வந்து பணம் காசு விஷயத்தில் நிறைய உங்களுக்கு பொருளாதார பிரச்சனைகள்ங்கிறது இருந்திருக்கும். அதிகப்படியாக வட்டிக்கெல்லாம் கடன் வாங்க வச்சிருக்கும்.
ரொம்ப எப்படா ரன் பண்ணுறது, பேசாமல் பிஸ்னஸ் இதோட மூடிடலாமா நிறுத்திடலாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு யோசனைகளை எல்லாமே உண்டு பண்ணியிருக்கும் தான். ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த சூரியனை பார்த்த பனித்துளி போலன்னு சொல்கிறாங்க இல்லையா, இப்போ ஒரு பனி பயங்கரமாக படர்ந்துருக்குன்னு வைங்க, அந்த இடத்துல வந்து சூரியன் நல்லா வேகமாக ரைஸ் ஆகி வரும்போது அது ஒரு டென் டு ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ்குள்ளார காணா போயிடும். ஏன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அப்படி ஒரு கண்ணையே மறைக்கிற மாதிரி புகையாக இருந்துச்சு, இப்போ பத்து செகண்டில் பார்த்தா எல்லாமே தெளிவாக தெரியுது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது மாதிரியான ஒரு நிலையை உருவாக்க போகிறார் சனி பகவான். அது என்ன சார் இந்த சமயத்தில் மட்டும் உருவாக்குறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் சனி வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் நகர்வார், ஸ்லோவாக தான் பலன் தருவார். அவர் ஆனால் மார்ச் மாதமே வந்துட்டார், மார்ச் மாதமே வந்து இடம் பெயர்ந்துட்டார், பாக்கிய சனியாக வந்துட்டார். பட் இந்த ஜூன் மாதத்தில் நீங்கள் அதை முழுமையாக விட்னஸ் பண்ண முடியும். பாக்கிய சனி வந்து உங்களுக்கு நிறைய நன்மைகளை ஏற்படுத்துவார். முக்கியமாக எல்லா கெடுதல்களுக்கும் முற்றுப்புள்ளி வைத்து விட்டார். சனியினால் உருவாக்கக்கூடிய பிரச்சனைகள், அதுவும் தொழில் முனைவோர்களுக்கு உருவான பிரச்சனைங்கிறது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அதான் சொன்னனே, ஒரு பக்கம் வந்து வியாபாரத்தை ரன் பண்ணுறதா, சேலரி கொடுக்கறதுக்கு கூட காசு இல்லையே, இன்னொரு பக்கம் வந்து ஃபேமிலியை கவனிச்சுக்க முடியலையே, இது ரெண்டு பக்கமும் மாட்டிட்டு மத்தளத்துக்கு அடி வாங்குற மாதிரி முழிக்கிறோமே அப்படிங்கிற மாதிரிலாம் உங்களுக்கு நல்லா இருந்துச்சு தான். பட் இந்த ஜூன் மாதம் தான் வந்து உங்களுக்கு அந்த ரிலீஃப் தெரியும். என்ன சார் சனி பெயர்ச்சி அப்படின்னாங்க, ஆஹான்னாங்க, ஓஹோன்னாங்க, மார்ச் மாதத்துக்கு அப்புறமும் இப்படியே தான் சார் இருக்குது அப்படின்னா, இப்போ முன்ன மாதிரி எல்லாம் காலங்கள் கிடையாது. இப்போ எல்லாமே வந்து கிரக நிலைகளே கொஞ்சம் லேட்டாக தான் பலன் தருது. இப்போ வெயில் காலம் மே மாதத்தோட முடிஞ்சிருதுங்கிறாங்க. ஜூன் ஜூலை ஆகஸ்ட் வரைக்குமே நம்ம அனுபவிக்கிறது இல்லையா சுட்டரிக்கிற வெயில, அது மாதிரி தான். பட் ஆனால் இந்த ஜூன் மாதத்தில் நீங்கள் வந்து நிறைய விஷயங்களில் நீங்கள் ரிலீஃபை சந்திக்க போகிறீர்கள்ங்கிறது தான் உண்மை. அதுவும் வந்து உங்களுடைய வியாபாரத்தை நடத்துவதற்கான சோர்ஸ் ஆஃப் ஃபண்ட்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு வந்துடும். பன்னிரெண்டாம் வீட்டில் வரக்கூடிய குரு அவர் அடுத்தது அவர் ஒரு நன்மையை வந்து உங்களுக்கு கொண்டு வரப்போகிறார். ஏன்னா இந்த குரு வந்து பன்னிரெண்டாம் வீட்டிற்கு வரும் பொழுது அவர் நன்மைகளை செய்வாரா அப்படின்னு சொல்லி கேட்டா, அவர் வந்து பன்னெண்டுல உட்காந்துக்கிட்டு சும்மா இல்லை, அவர் வந்து நான்கு ஆறு எட்டு அப்படிங்கிற பார்வைகள், நான்காம் வீட்டை பார்க்குறாரு, ஆறாம் வீட்டு பார்க்குறாரு, எட்டாம் வீட்டை அவருடைய பார்வை பலத்தால் அவர் வந்து உறுதி பண்றாருங்கும்போது கடன்கள் கிடைக்கும், ஏற்கனவே இருந்த கடன் சிக்கல்கள் நிவர்த்தி ஆகும். வியாபாரத்துக்குன்னு சொல்லிட்டு புது மிஷினரி வாங்கி போடுவீங்க, அந்த மிஷினரினால உங்களுக்கு வந்து லாபங்கள் வரும். சில பேர் வாங்கி வச்சுட்டு யாருமே இல்லாத கடைக்கு டீ ஆத்துற மாதிரி வச்சுருப்பாங்க, அப்படி ஆகாது. இந்த தடவை உங்களை செலவும் பண்ண வைக்கும், ஆனால் அதற்கான ஆதாயங்களும் உங்களை தேடி வரும். அந்த மாதிரி தன்மையை குரு வந்து வெளிப்படுத்த போகிறார். ராகு கேது மட்டும் சும்மாவா? அவர் வந்து ராகு எட்டாம் வீட்டிற்கும் கேது ரெண்டாம் வீட்டிற்கும் வராங்க. ஸோ வாக்குஸ்தானத்தில் வரக்கூடிய கேதுவினால் நீங்கள் வந்து முன்னைய விட இன்னும் கொஞ்சம் பக்குவப்பட்டு பேசுவீங்க. சில இடங்களில் வந்து ஜாக்கிரதையாகவே இருப்பீங்க, அலர்ட்டாக இருப்பீங்க.
ராகு வந்து சில விரயங்களை உண்டு பண்ணுவதற்கு காரணமாக இருப்பார். ஆனால் அது எல்லாமே வந்து குருவுடைய பார்வையில் கண்ட்ரோலில் வந்துடுறதுனால உங்களுக்கு பெரிதாக எதுவும் சிக்கல்லாம் மாட்டிக்க மாட்டீங்க. ஸோ சேஃபாகவே இந்த மா மா ஜூன் மாதத்தை கடந்து வந்து விடுவீர்கள். இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் வந்து இந்த ஜூன் மாதத்திற்கான பலன்கள் பார்த்தீங்க. உங்கள் எல்லாருக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் இதில் தெளிவாக தெரிஞ்சிருக்கும். பட் இது வந்து மாத பலன் தான். இந்த ஒரு மாதத்துக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதுக்கு தகுந்தாப்புல பிளான் பண்ணிக்க போகிறீங்க. ஆனால் வாழ்நாள் முழுமைக்குமே உங்களுடைய வியாபாரத்திலும் உங்களுடைய முயற்சிகளையும் சுணக்கம் இல்லாமல் வெற்றி பெறக்கூடிய ஒரு வகையில் உங்களுக்கு எல்லா விஷயங்களும் அனுகூலமாக தேடி வரணும்னா எண்கணித ரீதியாகவும் நீங்கள் வந்து உங்கள் வியாபார பெயரை சரிபார்த்து கொள்வது மிகவும் நல்லது. உங்களுடைய வியாபார பெயர் அப்படிங்கிறது தான் உங்களுக்கான குளுக்கோஸ். உங்களுக்கு அது பொருந்தக்கூடிய தன்மையில் இருந்தால்தான் உங்களை அதை எனர்ஜெட்டிக்காக ஓட வைக்கும். நீங்கள் நல்லபடியாக நீங்கள் இயங்குனாதான் அந்த வியாபாரமும் இயங்கும், அதன் மூலமாக உங்களுக்கு வருமானம் வரும். அப்போ தற்போது உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய வியாபார பெயர் உங்களுக்கு பொருந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறதையும் நீங்கள் சரி பார்த்துக்கணும் இல்லையா? அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய வியாபார பெயர், உங்களுடைய பிறந்த தேதி, யார் அந்த வியாபாரத்தை ரன் பண்ணுறாங்களோ அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த், அப்புறம் உங்களுடைய வியாபார பெயர், இந்த ரெண்டு தகவலையும் கீழே தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கான அந்த பொது பலன்களை நான் என்ன சொல்லுவேன்னா, அது ஒரு இலவச பொது பலன்களாக தான் இருக்க போகுது. குறிப்பாக யாரெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புகிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அந்த இலவச பொது பலன்கள் தரக்கூடிய அளவுக்கு எனக்கு நேரம் இருக்குது. மற்றவர்களுக்கு எனக்கு நேரமின்மை காரணத்தினால கொடுக்க முடியாது. பட் விஏ பிஸ்னஸ் மூலமாக வந்திருக்கிறாங்கன்னா என்னால் தர முடியும் அவர்களுக்கு. ஸோ மூன்று நாட்களுக்குள்ளார உங்களுக்கான பதில் அனுப்பிச்சி வைப்பேன். அதில் தற்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய வியாபார பெயர் உங்களுக்கு பொருந்திருக்கா இல்லையா, அப்படி பொருந்தலைன்னா நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிற தகவல்களை நான் உங்களுக்கு இலவச பொது பலன்களாக அதில் அனுப்பிச்சி வைக்கிறேன். இது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்தும். நீங்கள் வழங்கக்கூடிய குலதெய்வத்தினுடைய அருளும் இஷ்ட தெய்வத்தினுடைய அருளும் குருவினுடைய அருளும் இருக்கிறவர்களுக்கு மட்டும்தான் இந்த செகண்டு இந்த செய்தி போய் சேருது அப்படின்னு கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. அது மாதிரியான ஒரு வாய்ப்பு இப்போ உங்களுக்கு கிடச்சிருக்குனாலே உங்களுடைய வியாபாரத்தில் நீங்கள் மறுபடியும் தலை தூக்க போகிறீங்க, அல்லது முன்பு இருந்ததை விட மிக சிறப்பாக ஏர்ன் பண்ணி ஒரு நல்ல நிலைக்கு நெக்ஸ்ட் லெவல் ஸ்டேட்டஸ்க்கு அப்கிரேட் ஆக போகிறீங்க அப்படின்னு தான் அர்த்தம். எனக்கு நான் கேட்ட அந்த தகவல்களை அனுப்பிச்சி விடுங்க. இலவச பொது பலன்களை நான் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். மூன்று நாட்களுக்குள்ளார மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட அனுப்பிச்சி விடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.